இவ்வளோ நாளாக உங்ககிட்ட காட்டாமே வச்சுட்டு இருந்த கினியா பிக்கு ஃபைனலாக ரெண்டு அழகான குட்டி போட்டுருச்சுங்க. கொஞ்ச நாளாவே நம்ம வீடியோஸ்ல முயல், கினியா பிக்கு இது மாதிரி எதுவுமே வந்திருக்காது. அதுக்கு ரீசனே நம்ம வீட்டில் அது ரெண்டுமே இல்லை. எல்லாமே எடுத்துட்டு போய் நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் கொடுத்துருந்தோம். அந்த டைம்ல நம்ம வீட்டில் மழை பெஞ்சு நிறைய முயல் இறந்து போச்சு. அதனால மீதி இருக்கிறதாச்சும் காப்பாத்திக்கலாம்னு சொல்லிட்டு கினியா பிக்கு ஒரு ரெண்டு முயலையும் நம்ம கொண்டு போய் கொடுத்துருந்தோம். ஆனால் இன்னைக்கு திடீர்னு கால் பண்ணி நம்ம கினியா பிக்கு ரெண்டு குட்டி போட்டிருக்குன்னாங்க. நம்ம வீட்டில் இருக்கப்பெல்லாம் குட்டியே போட மாட்டேன், இங்க வந்த உடனே ரெண்டு குட்டி போட்டுட்டியேன்னு அந்த கினியா பிக்கை பார்த்து கேட்டுட்டு அதோட ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா ரெட்டை இருந்துச்சு, இன்னொரு குட்டி பார்த்தீங்கன்னா நார்மலா இருந்துச்சு. இந்த ரெண்டு குட்டி அப்படியே அழகா கொஞ்சிட்டு நம்ம அதோட அம்மா கிட்டே விட்டுட்டோம். இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, எல்லாமே நம்ம வீட்டுக்கு வர போறீங்க திரும்பின்னு சொல்லிட்டு அந்த கினியா பிக்கை நம்ம அது கூடயே விட்டுட்டு திரும்பி பார்த்தா இந்த பக்கம் முயல்லாம் நிறைய இருந்துச்சுங்க. நம்மளோட வெள்ளை முயல் மட்டும் ஒன்னே ஒன்று இருந்துச்சு. அந்த முயலையும் பார்த்து அப்படியே கொஞ்ச நேரம் ஹாய்லாம் சொல்லிட்டு அதோட ஆட்டுக்குட்டி அதுக்கப்புறமேட்டு மாடெல்லாம் பார்த்து மேய்ச்சிட்டு இருந்தோம். ஃபைனலா இந்த மாட்டுக்கு பசி எடுக்க வர ஆரம்பிச்சிருச்சு. அதை அப்படியே வீட்டுக்கெல்லாம் எடுத்துட்டு போய் தண்ணி காட்டுறதுக்காக கூட்டிட்டு வந்துட்டேன். இன்னும் உன்னை மட்டும் தான் நான் வளர்த்தாம இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த மாட்டுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டேன். பாய் மக்களே.